கன்னி ராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க, புதன ராசி அதிபதியாக கொண்டவங்க, எல்லா இடங்களிலும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னு தெரிஞ்சா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டிட்டு போகிறாங்க அப்படின்னா நீங்கள் கூட்டிகிட்டு போகிறவங்க பக்கம் எல்லாம் சப்போர்ட் பண்ணி பேசாமல் எந்த தரப்பில் நியாயம் இருக்கோ எந்த தரப்பில் உண்மை இருக்கோ அங்கே தான் நீங்கள் உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால் கன்னி ராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டமும் துன்பமும் அதிகமாகவே ஏற்பட்டிருக்கு. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டுமே காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லோரும் கன்னி ராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்பீங்க. உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. அவங்க சொந்தக்காரங்க, நண்பர்கள் ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்கள் கிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுடுவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாம் மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தாங்க நீங்கள். வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தாங்க கன்னி ராசிக்காரங்க. கடந்த காலகட்டத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுது அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தாங்க. புதுசாக ஒரு சில பிரச்சனை, கஷ்டம் தானாக உங்களை தேடி வந்திருக்கும். கன்னி ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்து, சொத்துக்களை இழந்து, தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்து, கடைசியில் நாங்கள் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறோம், எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலைன்னு சொல்லி இருக்கீங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியாது சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூட கூட்டிட்டு போயிடு, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறமும் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிடுச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு, உங்களை அவமானப்படுத்துவதற்கு இங்கு நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டுமே என்னைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தாங்க நீங்கள். ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது? என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்கும் கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லையே, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்னு பெரும்பாலான நபர்கள் சொல்லி இருக்கீங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு பிரச்சனை வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அந்த பிரச்சனை அதுவாக சரியாகிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தாங்க நிறைய நபர்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்கள் என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை நோக்கி பிரச்சனை கஷ்டம் வந்துட்டு தாங்க இருக்குது. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பம் மகிழ்ச்சி மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. இது நாள் வரைக்கும் நடந்து கெட்ட எல்லா விஷயத்தையுமே விட்டுடுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மை நடக்கப் போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நீங்கள் அடி எடுத்து வைக்கும்போது நம் வாழ்க்கை புதிய மாறுதல் தொடக்கம் எல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நினைத்து வந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இந்த டைமில் இந்த மார்ச் மாதத்தில் பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி மூலியமாக கண்டக சனி அப்படிங்கிறத ஆரம்பித்து நடந்து முடிஞ்சிருக்கும். இதன் மூலம் நிறைய கஷ்டம் துன்பம் இழப்பு மட்டுமே பெரும்பாலும் கன்னி ராசிக்கு சந்திச்சிருப்பீங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பத்தாவது மாதம் முடிஞ்சு இப்போ பதினோராவது மாதம் நடந்துட்டு இருக்கு. இனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடக்கத்தில் இருக்கக்கூடிய முதல் நான்கு மாதம் முதற்கொண்டு தரக்கூடிய ஒரு ஆறு மாத காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம். உங்களுக்கு முதல் பார்த்தீங்கன்னா சனியுடைய வக்கிர நிவர்த்தி, அடுத்ததாக குருவுடைய வக்கிர நிவர்த்தி, சூரிய பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, இந்த நான்கு ராஜகிரகணங்களும் ஒட்டுமொத்தமாக பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களாக முழுவதுமாக கிடைக்கப் போகுது. இதன் மூலம் கடந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாம் இழந்து கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு இருக்கீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுது. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சனியுடைய வக்கிர நிவர்த்தி அப்படிங்கிறது என்ன நிறைய பேர் கேட்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கண்டக சனி அப்படிங்கிறது ஆரம்பித்து நடந்துட்டு இருக்குது. சனி பகவான் வந்து உங்களுக்கு மைனஸாக மட்டுமே செயல்பட்டு கொண்டிருக்காரு. செயல் இனி வரக்கூடிய ஒரு ஆறு மாத காலகட்டம் உங்களுக்கு முழுவதும் ப்ளஸ்ஸாக மட்டுமே செயல்பட போகிறாரு. இதன் மூலம் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குருவுடைய வக்கிர நிவர்த்தி. உங்களுக்கு ராசி எட்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவான் வரப்போகிறார். இதன் மூலம் ஒட்டுமொத்த குரு பெயர்ச்சி பலன் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்க போகுது. பொருளாதாரத்தில் கடந்த காலகட்டத்தில் நிறைய இழப்புகள் சந்திச்சிருப்பீங்க. அது அனைத்தும் வரக்கூடிய ஒரு நாட்கள் முழுவதுமாக ஈடு கட்டக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் அடுத்ததாக வரப்போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கிர பயிற்சியை பொறுத்த வரைக்கும் இது பொது பலன்களாக பார்க்கப்பட்டாலும் கன்னி ராசிக்கு நல்ல ஒரு கூடுதல் முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த சுக்கிர பெயர்ச்சி மூலியமாக ஏற்பட போகுதுங்க. கடந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைச்ச வேலை பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்காக பிடிக்காத ஒரு வேலை செஞ்சு குடும்ப கஷ்டத்துக்காக வேறு வழி இல்லாமல் செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் படித்த படிப்புக்கேற்ற வேலை, உங்களுக்கு பிடித்தமான வேலை, நீங்கள் ஒரு அரசாங்க வேலை ட்ரை பண்ணாலும் சரி, ஐடி ஜாப், ப்ரைவேட் ஜாப் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு பிடித்தமான வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க. கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாளாக அலைஞ்சிட்டு இருக்கின்ற நபர்கள் விரைவில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக முடியும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதால இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுகள் முழுவதுமாக இருக்காது. கடந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு கம்பெனியில் இரவும் பகலும் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனின்னு நினச்சி வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அங்கே ஒரு முழுமையான அங்கீகாரம் கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறம் வந்தவங்க சம்பள உயர்வு, பதவி உயர்வு, அதிகாரிகளுடைய ஆதரவுகள் அப்படின்னு நிறைய முன்னேற்றங்களுக்கு போயிருப்பாங்க. ஆனால் இனி உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் இது எல்லாமே கிடைக்க போகுதுங்க. இனி உங்களுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்க போகுது. அந்தஸ்து நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க. இனி நினைத்தது எல்லாம் நடக்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு, அதிகாரிகளுடைய ஆதரவு எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. தொழில் வியாபார தடைகள் அனைத்தும் உங்களுக்கு விலக போகுதுங்க. லாபம் அதிகமாக கிடைக்கும்.
முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கை வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும். தொழிலில் இருந்த நெருக்கடிகள் முழுவதுமாக விலகி புதிய நிறுவனங்கள் நீங்கள் தொடங்க போறீங்க. தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாக விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. கடந்த காலகட்டத்தில் திருமண நிலை அப்படிங்கிறது கன்னி ராசிக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலும் மட்டுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் எளிமையாக திருமணம் அப்படிங்கிறத அடைஞ்சிருப்பீங்க. ஆனால் நிறைய கஷ்டம் துன்பம் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுவதுமாக ஆண்கள் மட்டும்தான் அனுபவிச்சிருப்பீங்க. ஏன்னா ஆண்கள் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சுத்த ஜாதகம்னு சொல்லுவாங்க. ராகு கேது செவ்வாய் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் திருமண நிலை அப்படிங்கிறது தடுக்கி தடுக்கி உங்களுக்கு நல்ல ஒரு நிம்மதி இருந்திருக்காது. ஆனால் இனி வரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையப் போகுதுங்க. வாழ்க்கை துணை இழந்த கன்னி ராசி ஆண்கள் பெண்கள் இருவரும் அடுத்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் இருப்பீங்க. சொந்தக்காரங்க தப்பாக பேசுவாங்க, ஊர்க்காரங்க தப்பாக நினைப்பாங்க, அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்கன்னு நிறைய குழப்பத்தில் இருப்பீங்க. இப்போ இருக்கிற பொருளாதார சூழ்நிலையை வச்சு பார்க்கும்போது சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். அதனால் நீங்கள் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனை வச்சு பார்க்குற நிலையில் நீங்கள் யாரை பற்றியும் யோசிக்காதீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு நல்லதாக அமையும். நீங்கள் இத்தனை நாளாக குழந்தை பாக்கியம் இல்லைன்னு ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கு இனி குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆச்சு, எட்டு வருஷம் ஆச்சுன்னு சொல்லிட்டு இருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது வரப்போகுதுங்க. இத்தனை நாள் உங்களுக்கு இருந்த உடல் சார்ந்த பிரச்சனை, மன சார்ந்த பிரச்சனை அனைத்துமே நிவர்த்தியாக போகுதுங்க. உங்களுக்கு நீங்கள் சொல்லுவீங்க, நாங்கள் வாரத்துக்கு நாலு நாள் கோயிலுக்கு போகிறோம், இந்த வழிபாடு செய்கிறோம், அந்த வழிபாடு செய்கிறோம், நிறைய பிரச்சனைகள் எல்லாமே தாண்டி உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இப்பொழுது கிடைக்க போகுதுங்க. பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாக நிவர்த்தியாக போகுதுங்க. நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் எல்லாம் பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க.
இந்த சண்டை சச்சரவு எல்லாமே மீண்டும் உங்களுக்கு சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் ஒன்றாக இணைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குங்க. இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. காதல் ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கன்னி ராசி தாங்க. கன்னின்னு பெயர் வச்சாவே அது காதல் தாங்க. பெரும்பாலான நபர்களுக்கு காதல் வந்து காதல் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. திடீர்னு உங்களுக்கு குடும்ப சுச்சுவேஷன் ஏதாவது ஒரு காரணத்தால் உங்களுக்கு வந்து அந்த காதல் தடைப்பட்டிருக்கும். இல்லை வீட்டுக்கு போய் நீங்கள் தெரிவிக்கும் போது வீட்டில் அதுக்கு சம்மதிச்சிருக்க மாட்டாங்க. நிறைய பிரச்சனை இதனால் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை நீங்கள் வெளிப்படுத்தும் போது உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். உங்களுக்கு அவங்களா முன் வந்து திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே நடக்கும். நல்லதாகவே இனி வரக்கூடிய காரியத்தை நீங்கள் செய்து முடிப்பீங்க. கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையும் கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயரும் புகழும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுதுங்க. சிலருக்கு படிப்பதற்கு வேலை விஷயமாக, தொழில் விஷயமாக வெளியூர் வெளிநாடுகள் போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுதுங்க. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இதை நினச்சி வீட்டில் பெரியவங்க எல்லாமே ரொம்பவும் வருத்தப்பட்டு இருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிய வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரக பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்க போகுதுங்க. கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பான மடங்கு கிடைக்க போகுதுங்க. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுதுங்க. இதன் மூலம் கடந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதும் நிவர்த்தியாக போகுதுங்க. நீங்கள் போய் ஒரு கன்னி ராசிக்காரங்களை பார்த்து கேட்குறீங்க அப்படின்னா எனக்கு மூணு லட்சம் கடன் இருக்குது, அஞ்சு லட்சம், பத்து லட்சம் கடன் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எல்லாமே நன்மையாக அமையும். கன்னி ராசிக்காரங்க கடன் இல்லாத பார்க்கறது ரொம்ப ரொம்ப அரிது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நீங்கள் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் நீங்கள் இனி வரக்கூடிய ஒரு ஆறு மாத காலகட்டம் முழுவதும் உங்களுக்கு நிவர்த்தியாக போகுதுங்க. இந்த நவம்பர் மாதம் முடிஞ்சு இப்போ நீங்கள் அடுத்த மாதத்தில் அடியெடுத்து வைக்கும்போது புதிய உறவு, புதிய காதல், புதிய நண்பர்கள், பழக்க வழக்கங்கள் எல்லாமே இருக்கிறதால நல்ல ஒரு தொழில் முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். விரைவில் உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக மாறும். மற்ற ராசிக்காரங்க மாதிரி பார்த்தீங்கன்னா முன்னேற்றத்தில் போகக்கூடிய ஒரு நாட்களாக பார்க்கப்படுதுங்க. எல்லாமே இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நல்லதாக அமையும்.